சூரியன் ஜனன ஜாதகத்தில் சூரியன் எந்த ஜாதகம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சூரியன் தான் ஹெச்ஓடி, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹெச்ஓடி சூரியன் உங்களுடைய லக்னத்திலோ ராசியிலோ எங்க இருந்தாலும் சரி, அவர் 7ஆம் இடத்தை பார்த்து விட்டால், லக்னத்தில் இருந்தால் தான் ஏழை பார்க்க முடியும். 7ஆம் இடத்தை பார்த்தாலோ, ஏழுக்குடையவனோட சம்பந்தப்பட்டாலோ, 7ஆம் வீட்டில் இருந்தாலோ, ஏழுக்குடையவன் சாரம் பெற்றாலோ, என்ன பண்ணாலும் சரி, அவர்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய பிரிவை சந்திக்கிறார்கள். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிடுவாங்க. 5 வருஷம் அவங்க வீட்டு கடனை அடைச்சிட்டு தான் அந்த ஐயா திரும்பி வருவார். அது வரைக்கும் அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் தனியாக இருப்பாங்க. இந்த சின்ன பிரிவை கண்டிப்பாக கொடுத்துருது. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. சில பேருக்கு அது நெகட்டிவாக நடக்கும், அதை பற்றி நான் காலகாத்தால பேச விரும்பலை. சில பேருக்கு பாசிட்டிவாக நடக்கும், பாசிட்டிவாக நடக்கிறத பற்றி பேசுவோம். அடுத்து லக்னத்தில் ராகு இருந்தால் 7ஆம் இடத்தோட ராகு சம்பந்தப்பட்டா, இருக்கின்ற கட்சியிலே இருந்து கொண்டு இங்கே இருந்துட்டு ஐயா என்ன பண்ணுவார், மெசேஜ் எல்லாம் அனுப்புவார், எல்லாம் பண்ணுவார். ராகு இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய பழைய X X X X X எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி மாட்டிப்பார்.